Aadhi bharathi சொல்ல இப்போ ஒரு செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி கிட்டக்க போய் பாரதி வந்து நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக ஆதி வந்து கண்ணை திறக்கிறாப்புல. திறந்தோன்னா வந்து இந்த பக்கம் வந்து தமிழ் வந்து மனசு கேட்காம வந்து அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சி அழுதுகிட்டு இருக்கப்ப வந்து கரெக்டாக ஆதி வந்து கையை தூக்கி வந்து கூப்பிடுறாங்க தமிழை. கூப்பிட்டோன்னே இந்த பக்கம் எதுவுமே பேசாமல் அப்படியே வந்து அம்மாவை பார்த்தோன்னா பரவாயில்ல கிட்டக்க போ அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து போக சொன்னோன்னா போயிட்டு வந்து நிற்கிறாங்க. நின்றுட்டு இந்த பக்கம் அழக்கூடாது தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து கையை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து கண்ணை தடச்சி விட்றாங்க தமிழுக்கு. என்னம்மா அப்பாவுக்கு வந்து எல்லோரும் ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு வந்து தமிழ் வந்து கண்ணுலேயே கேட்டோன்னே, இங்கே பாரு நான் அவர்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், இப்போதைக்கு வந்து நீ கொஞ்சம் வெளியில் இரு அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழ்கிட்ட வந்து சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தமிழை வெளியில் அனுப்புகிறாங்க. அனுப்பி முடிச்சதுக்கப்புறம் இந்த பக்கம் ஆதி வந்து அப்படியே வந்து கையை அசைச்சு பாரதி கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆமாம் நீங்கள் யார் என்ன அப்படின்னு வந்து கேட்டோன்னே இந்த பக்கம் ஆதி பேசுகிறது எதுவுமே வந்து இந்த பக்கம் கையை அசைச்சு வெறும்னா மட்டும் பேசுகிறதுனால பாரதிக்கு சரியாக புரியலை. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கிட்டக்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை அசைச்சு கூப்பிட்டோன்னே கிட்டக்க பாரதி வராங்க. வந்ததுக்கப்புறம் அவர் வந்து இருந்து இந்த வந்து முகத்தை வந்து எடுத்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க இந்த மாதிரி, ஆமாம் நீங்கள் யார் அப்படின்னு சொல்கிறப்ப இல்லை உடனே பாரதி சுதாரிச்சுக்கிட்டு இந்த பக்கம் தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த பக்கம் நான் ரம்யாவோட ஃப்ரெண்டு. ஆதி உடனே வந்து டக்குன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. இல்லை நீங்கள் பொய் சொல்கிறீங்க, உண்மையிலே உங்களுக்கும் எனக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்கிற மாதிரி தான் என் மனசு சரி இந்த பக்கம் யோசிக்கிற மாதிரியே வந்து நினைக்கிது, அதனால் நான் ரொம்ப தடுமாறுறேன், தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் யார் என்னங்கிற விஷயத்த வந்து எனக்கு என்ன சொந்தங்கிற விஷயத்த நீங்கள் தயவு செஞ்சு சொல்லிடுங்க. ஏதோ ஒரு விஷயம் கதை சொல்லிகிட்டு இருந்தீங்களே எனக்கு பாதியில் வந்து சரியாக கேட்கல, இப்போ சொல்லுங்கள் நான் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த நேரம் பாரதிக்குள்ளே மனசுக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நிலமையில இவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னுங்கிறப்ப, இல்லை நான் வந்து ரம்யாவோட ஃப்ரெண்டு தான், நீங்கள் வந்து தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிக்காமல் நிம்மதியாக வந்து ரெஸ்ட் எடுங்க, மற்றது எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிவிட்டு பாரதி நவுறுறாங்க. நவுறுறப்ப டக்குன்னு ஆதி வந்து அப்படியே கையை பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு இது பாருங்கள், தயவு செஞ்சு சொல்கிறேன், எனக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்காதீங்க, நீங்கள் யார் என்னங்கிற விஷயத்த வந்து எனக்கு என்ன உறவுங்கிறத சொல்லுங்கள் அப்படின்னு திரும்ப கேட்டோன்னே, இல்லைங்க சார் நான் தான் சொல்கிறேன்ல, நான் வந்து மற்றபடி வேறு எதுவும் கிடையாது, நீங்கள் தேவையில்லாமல் வந்து பேசி கஷ்டப்பட வேணாம், ரெஸ்ட் எடுங்க, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு நம்ம காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா பாரதி கிட்ட வந்து தமிழ் வந்து சொல்கிறாங்க, அப்பா கிட்ட என்னை தனியாக பேசணும்னு ஏதாவது சொல்லிட்டியா அப்படிங்கிறப்ப, இல்லை இல்லை அவங்க அப்பா வந்து எப்போவுமே நல்லா இருக்கணும்ல, நம்ம கஷ்டப்பட்டு அவர் நம்ம ஏதாவது சொல்லி அவர் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பேசிகிட்டு இருக்கப்ப தான் இந்த பக்கம் ஆண்டாலும் சரி அழகரும் ரெண்டு பேரும் வந்து வராங்க. அவங்க பார்த்துட்டு அதோட அதிரடியாக முடியுது எபிசோட்.